இந்த கும்பராசிக்காரங்களுக்கு மேலும் என்னன்னாக்கா, இப்போ இந்த சனி முடிந்த இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதிய வாகன சேர்க்கை என்பது ஏற்பட்டிருக்கும். இப்போ நிறைய பேர் கும்பராசிக்காரங்க நிறைய புதிய வாகனங்கள் இல்லை சொத்து வந்து மனைவி பேரில் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த சனி பெயர்ச்சியில் நடக்குது. இவங்க என்ன பண்ணலாம்னா, இலுப்பை எண்ணெயை பயன்படுத்துவது இவங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அப்படின்னு எப்போ ஏற்றலாம் அப்படின்னாக்கா, புதன் சனிக்கிழமை இலுப்பை எண்ணெய் விளக்கேற்றி காலபைரவருக்கு விளக்கேற்றும் போது இவங்க வாழ்வையில் ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும்.
கும்பராசிக்கு எப்போதும் யாரா எந்த தெய்வத்தை வணங்கினா வாழ்க்கை வளம் பெறும், லாபம் பெருகும், பொருளாதாரத்தை ஈட்ட முடியும், எந்தெந்த விஷயங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் எந்த உணவுகளை, குறிப்பாக என்னென்னாக்கா இந்த பால் சார்ந்த உணவுகளை கும்பராசிக்காரர் தவிர்க்கணும். இந்த மாதிரியான டீட்டெயில் வீடியோ கீழே இருக்க லிங்க்ல கொடுத்துருக்கோம். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்தி இந்த சனி பெயர்ச்சியும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை எப்போதும் மேன்மை அடையிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். கீழே இருக்க வீடியோவை முழுசாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.